தளபதி சொன்ன ஒரே விஷயம் வந்து இதுதான். ஸோ உன்னோட கால்ல வந்து ஒரு கால் கூட வந்துட்டு ரெட்ல வந்து இருக்கக்கூடாது. யா எல்லாருக்கோட காலையும் வந்து நீங்க அட்டன் பண்ணணும். ஒரு நாளைக்கு எனக்கு குறைஞ்சது two thousand to two thousand five hundred calls வந்து எனக்கு வருது. இப்போ வரைக்கும் நாங்க மேக்ஸிமம் வந்து six thousand five hundred calls வந்து நாங்கள் அட்டன் பண்ணிருக்கோம். நாங்கள் இப்போ வரைக்கும் நாங்கள் எங்களோட டீம் வந்து தூங்கியே வந்து மூணு நாள், அதாவது ரெண்டரை நாள் மே மேலே வந்து ஆகுது. ஆக்சுவலாக இது நடந்ததுல இருந்து நாங்கள் ஒரு சொட்டு தூங்காம பக்காவா வந்து நாங்கள் ஷெட்யூல் பண்ணி கரெக்டாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். vijay makkal iyakkam அப்படின்றது வந்து தளபதி வந்து உருவாக்குன ஒரு விஷயம். ஸோ இது வந்துட்டு அவரு தான் வந்து ஒவ்வொரு டைமும் வந்துட்டு ஆஹ் நண்பா இதை பண்ணுங்க, நண்பா இதை நீங்க பண்ணுங்க, மக்களுக்கு அதை ஃபர்ஸ்ட் உங்களை பாருங்க, உங்க வீடை பாருங்க. அதனாலதான் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் நாங்க எங்களை சேஃபா வச்சுக்கிறோம், ரெண்டாவது எங்களை வீட்டுல உள்ளவங்க எல்லாரையுமே நாங்க சேஃபா ஒரு இடத்துல நாங்க வச்சிருக்கிறோம், மூணாவது வந்து நாங்க எங்களோட மக்களையும் வந்து நாங்க அதே மாதிரி சேஃபா வைக்கணும் அப்படி அததான். ஸோ அவர் சொன்னதுதான், அவரோட வழியில தான் நாங்க எல்லாருமே இப்ப நடந்துட்டு இருக்கோம். நான் கேட்கிற ஃபுட்டு வந்து எனக்கு கிடைக்குது, நான் கேட்கிற பிஸ்கெட்ல இருந்து சானிட்டரி நாப்கின்ல இருந்து ஸோ நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்குது. இதுக்கு ரீசன் என்னன்னா பின்னாடி வந்து எனக்கு பின்னாடி இருக்கிற vijay makkal இயக்கம்ன்ற ஒரு ஆஹ் ஒரு அங்கீகாரம் தான். ஸோ இப்போ மாவட்ட இளைஞரின் தலைவராக இருக்க போய் நான் என்னால எல்லா இடத்துலயும் என்னால என்னால ஆக்சஸ் பண்ண முடியல. நீ அந்த டைம்ல தண்ணி ஓடிட்டு இருக்கிறப்போ நான் மனசுல நினைச்ச ரெண்டே பேர் வந்து நீயும் தளபதி, நீங்க நீங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு கடவுளா வந்து தெரிஞ்சிங்க. என் பையன் தான் எனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்து பேச சொன்னான். அப்போது நான் நம்பல இதெல்லாம் நடக்குமான்ட்டு. பட் நான் இப்போ உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே நீங்களும் உங்களை உங்க பின்னாடி உள்ளவங்களும் தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து என்கிட்ட சொல்றாங்க.
வணக்கம், இது Times of India Tamil Samayam. இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தூத்துக்குடி மாவட்ட vijay makkal இயக்கத்தின் மாவட்ட இளைஞரணி தலைவர் பாலாவோட தான் நம்ம பேச போறோம். ஏன் அவரை இன்டர்வியூ பண்றோம், எதுக்காக இந்த இன்டர்வியூ அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் எந்த அளவுக்கு வெள்ள பாதிப்புகளால தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒவ்வொரு தன்னார்வலர்களும் அவங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில தூத்துக்குடி மாவட்டத்துல இவருடைய உதவி, இவருடைய டீம் செய்யக்கூடிய பணிகள் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா இருக்கு. அவரை நம்ம மக்கள் முன்னாடி கொண்டு வந்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்டர்வியூ. பிரதர் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் பிரதர். வணக்கம்.
vijay makkal இயக்கத்தின் மாவட்ட இளைஞரணி தலைவரா உங்களை எனக்கு தெரியும். அதை தாண்டி இந்த மழை வெள்ளத்தின் போது எப்படி நீங்க இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணீங்க, எத்தனை பேர் நீங்க ஒர்க் பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹ் பிரதர் ஆக்சுவலா வந்துட்டு இந்த ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல் ரீசன் வந்து ஆக்சுவலாக நாங்கள் ஃபர்ஸ்டே வந்து பிளான் பண்ணி வச்சிட்டோம். ரீசன் என்னன்னா சென்னையில வந்து பெரிய பாதிப்பு உட்பட்டிருக்கு. ஸோ அப்போது நம்ம நம்மளோட ஊர் தூத்துக்குடி. ஸோ தூத்துக்குடியில வந்து இந்த ஒரு விஷயம் நடக்கிறப்போ நம்ம வந்து பக்காவா இருக்கணுன்றதுக்காண்டி நாங்கள் ஒன் டே பிஃபோர், அதாவது இந்த இது நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முந்தின நாள் நைட்டே வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் பக்காவா வந்து ரெண்டு பேரை வந்து நாங்கள் நியமிச்சிட்டோம் இதுக்காண்டியே பக்காவா. ஸோ நான் கால் கண்டிப்பா வந்து நெட்வொர்க் இருக்காதுன்னு தெரியும். ஸோ நெட்வொர்க் இருக்கான்னு தெரியாதனால நான் ஒருத்த மட்டும் வந்துட்டு ஒரு ஆளை வந்து வெளியே வச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ வெளியே வச்சுட்டு அவன் வந்து நெட்வொர்க் இருக்கிற இடத்துல எல்லா கால்ஸையும் பக்காவா அட்டன் பண்ணி வாட்ஸ்அப் குரூப் வந்து நாங்கள் வாட்ஸ்அப், அதாவது குரூப் கிடையாது, என்னோட ஒரு வாட்ஸ்அப் மட்டும் நாங்கள் ஒரு மூணு ரெண்டு பேரும் வந்து ஆக்சுவலாக யூஸ் பண்றாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து வெளியே தான் இருக்கிறாங்க. அவங்க யூஸ் பண்ணி ப்ராப்பராக வந்து இது இது பண்ணி ட்விட்டர் வழியா வந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்றோம். ப்ளஸ் வந்து நாங்களும் டைரக்டா வந்து எங்களால் முடிஞ்ச லெவலுக்குள்ள, ஆக்சுவலா எங்களால் முடிஞ்ச லெவல்னா மீன்ஸ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே, ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டே வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு அம்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க எனக்கு. ஸோ இது வந்து நடக்குது எனக்கு எப்படின்னா, அவங்க ஃபோன் அடிச்சு என்கிட்ட பேசுறாங்க. ஹலோ அப்பா, என்னை வந்து காப்பாத்துப்பா, நான் வந்து தண்ணியில வந்து இது பண்ணி தண்ணி எவ்வளவு தூரம் இருக்குன்னு கேட்குறேன், கழுத்தளவுக்கு தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போது நான் ஒரே ஒரு விஷயம் யோசிச்சேன். என்னை நம்பி என்னை உயிருக்கு போராடிட்டு இருக்கிறவங்க ஒருத்தங்க வந்து என்னை நம்பி வந்து எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, அவங்களுக்கு நான் ஏதாச்சும் கண்டிப்பா பண்ணி ஆகணும். அப்போ அப்போது நான் மக்கள் இயக்கத்துல உள்ள ஒரு பையன், அங்க அந்த அதே ஏரியாவில் உள்ள பையன் ஒருத்தனை கூப்பிட்டு அவங்கள போய் ரெக்வயர் பண்ண உள்ள உங்க வீட்டுல வச்சுக்கோங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் அவங்க வீட்டுல வந்து வச்சுதான் மூணு நேரமும் வந்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் ஸோ இப்படிதான் வந்து எங்களோட இது வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஆக்சுவலா முன்னாடியே சென்னையில பாத்துட்டோம். இது நம்மளோட ஊர்ல நடக்கிறப்போ நம்ம vijay makkal iyakkam இதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து கரெக்டா செட் பண்ணணுன்றதை நாங்கள் ரொம்ப தெளிவா வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ அதுதான்
ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் உங்ககிட்ட உதவி கேட்டு கால் பண்றாங்க? எப்படி நீங்க உதவிகளை கோஆர்டினேட் பண்றீங்க?
ஆக்சுவலா நான் வந்து பக்காவா டேட்டாவே வச்சிருக்கிறேன். ஸோ என்னன்னா ஒரு நாளைக்கு எனக்கு குறைஞ்சது two thousand to two thousand five hundred calls வந்து எனக்கு வருது. இப்போ வரைக்கும் நாங்கள் மேக்ஸிமம் வந்து six thousand five hundred calls வந்து நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கோம். நாங்கள் இப்போ வரைக்கும் நாங்கள் எங்களோட டீம் வந்து தூங்கியே வந்து மூணு நாள், அதாவது ரெண்டரை நாள் மே மேலே வந்து ஆகுது. ஆக்சுவலாக இது நடந்ததுல இருந்து நாங்கள் ஒரு சொட்டு தூங்காம பக்காவா வந்து நாங்கள் ஷெட்யூல் பண்ணி கரெக்டாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஏரியாவில், ஏன்னா நாங்கள் நீங்கள் ட்விட்டர், என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், எந்த ஒரு விஷயத்தையும் வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா தளபதி சொன்ன ஒரே விஷயம் வந்து இதுதான். ஸோ ஒரு உன்னோட உன்னோட காலில் வந்து ஒரு கால் கூட வந்துட்டு ரெட்ல வந்து இருக்கக்கூடாது. யா எல்லாருக்கோட காலையும் வந்து நீங்க அட்டன் பண்ணணும். ஸோ இது வந்து எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. யார் வந்து கஷ்டம்னு ஃபோன் அடிச்சா கூட அட்டன் பண்ணணும், அட்டன் பண்ணாம இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதை ஞாபகம் வச்சு இந்த டைம் வந்து ஒரு கால் கூட வந்து நாங்கள் அட்டன் பண்ணாம இல்லை, எல்லா கால்ஸுமே வந்து எங் எங்களோட மொபைலுக்கு வர எல்லா காலுமே வந்து ப்ராப்பரா அட்டன் பண்ணி அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மத்தியானத்துல இருந்து நாங்கள் ஆக்சுவலாக ஆஃப்டர்நூன்ல இருந்து என்னன்னா எங்களுக்கு வர கால் நிறைய வர்றதுனால சில கால் வந்து அட்டன் பண்ணாம இருந்தோம்னா நாங்கள் வாட்ஸ்அப்ல வந்து எங்களை வந்து கனெக்ட் பண்ண சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம் ஆக்சுவலா. ஸோ இப்படிதான் எங்களோட இது போயிட்டு இருக்கு.
இப்ப நீங்க உதவிகள் பண்றதுக்கு இத்தனை டீம் இருக்கீங்க இல்லையா, அந்த டீம் பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு பின்னாடி எத்தனை பேர் வேலை செய்யறாங்க?
ஸோ அதான் ஸோ நமக்கு பின்னாடி வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். ஸோ இதை ப்ராப்பராக வந்து விஜய் மக்கள் இயக்கத்துக்கு கீழே, அதாவது எங்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு ஏரியாலையும் நாங்கள் வந்து ஆள் வச்சிருப்போம் நாங்கள் எப்பயுமே. ஸோ அவங்க எல்லாத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி நாங்கள் வந்து பக்காவாக வந்து இந்த விஷயம் பண்ணுறோம். எல்லா நான் ஆக்சுவலாக நான் இது எல்லாமே வந்து நான் நான் அவங்களுக்கு கரெக்டாக நான் சொல்கிறேன். பட் அது செயல்படுறது அவங்க தான். இது எல்லாமே கிரெடிட்ஸ் எல்லாமே போகிறது அவங்களுக்கு தான். ஸோ அதான்
எல்லாருமே விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களா இதுல?
இயக்கத்தில் சொன்னா எல்லாமே விஜய் ஃபேன்ஸ் ஆக்சுவலாக.
ஓகே
ஸோ நாங்க எல்லாருமே இதுல இருக்கிறோம். நாங்க இது வரப்போகுதுன்னு தெரிஞ்சோன்னா ஃபர்ஸ்டே நாங்க இதை எல்லாத்துக்குமே ப்ராப்பரா வந்து நாங்க ரெடி பண்ணி வச்சுட்டோம்.
ஓகே. நீங்க இதெல்லாம் பண்றது இதுதான் முதல் முறையா இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது ஃப்ளட்டு இல்லை இந்த மாதிரி டிசாஸ்டர் இதெல்லாம் ஒர்க் பண்ணிருக்கீங்களா? அனுபவம் இருக்கா?
விஷயங்கள் வந்து நாங்க பண்ணியிருக்கிறோம் இதுக்கு முன்னாடி. ஸோ எதுவுமே வந்து எங்களுக்கு மீடியா இது வரைக்கும் எங்களை கவர் பண்ணதில்லை. நாங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்க வெளியே தெரியிறோம், அவ்வளவுதான். நாங்க இது வெளியே தெரியறதுக்காண்டி நாங்க வந்து பண்ணல. இது நான் லாஸ்டா உங்களுக்கு சொல்றேன். நான் இது எதுக்காண்டி இந்த இன்டர்வியூ நான் கொடுக்குறேன்னு முத கொண்டு நான் உங்களுக்கு லாஸ்டா இதை வந்து நான் சொல்றேன். ஸோ இதை வெளியே தெரியறதுக்காண்டி பண்ணல. பட் எங் நாங்க இது ஃபர்ஸ்ட் டைம் வெளியே தெரியுது தான். ஆனால் இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் நாங்கள். ஸோ என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும். நாங்கள் உங்களுக்கு ப்ராப்பராக எல்லா அப்டேட்டும் நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
இதுல வேலை செய்யறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் எந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல இருந்து வரக்கூடியவர்கள்? ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமா இருக்காங்களா இல்லைன்னா ஒர்க் பண்றவங்களா? அவங்களோட ஃபேமிலிஸ் பத்தி சொல்லுங்க.
இல்லை நாங்கள் இல்லை ஆக்சுவலாக வந்துட்டு நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் தான், ப்ளஸ் வந்துட்டு நிறைய பேர் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இப்போ நாங்கள் நான் ஆக்சுவலாக சொல்றது இப்போ நூற்றி இருபது பேர் வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். பட் வந்துட்டு எங்களுக்கு பேக்ரவுண்ட்ல இருந்து அவ்வளோ பேர் அவங்க அவங்க வீட்டில் முத கொண்டு எல்லாமே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு நடக்குது. ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ என் வீட்டில் வந்து ஒரு விஷயம் நடக்குன்னா, இப்போ எங்கள் வீட்லயே வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி. பட் வந்துட்டு ஆஹ் என்னை வந்துட்டு வெளியே அலோவ் பண்ண விடுறாங்கன்னா மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காண்டி தான். இதுல வந்து எல்லாருமே இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், மேக்சிமம் வந்து நிறைய பேர் வேலை பார்க்குறவங்க, அங்க உள்ள இப்போ தூத்துக்குடியில ஒர்க் பண்றவங்க, ஸோ இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ அதனாலதான் வந்து எங்களால் ஈஸியா வந்து இது பண்ண முடியுது.
ஓகே. இன்னொன்று வந்து இப்போ பொதுவாக இந்த மாதிரி மழை நேரத்திலேயோ இல்லை வெள்ள பாதிப்புகள் வரக்கூடிய நேரத்தில் வீட்டில் இருக்கவங்க வெளியில போக வேணாம், வீட்டில் இருங்க, தேவையில்லாம இதுக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளதான் அதிகபட்சமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா
எல்லாரும் அந்த ஏஜ்ல இருக்கும்போது வீட்டில் என்ன சொல்லி கன்வின்ஸ் பண்றீங்க? அவங்க எப்படி நம்பி அனுப்புறாங்க?
சார், இல்லை சார், நாங்கள் ஆக்சுவலாக இது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதான் எங்களுக்கு பெருசாக இது. நாங்கள் நாங்கள் சின்ன வயசுல நான் ஆக்சுவலாக வந்துட்டு நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து நான் இருக்கிறேன் ஆக்சுவலாக விஜய் மக்கள் இயக்கத்துல. ஸோ நாங்கள் அந்த இதுல இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்துட்டு அவங்க வீட்டில் வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் நீ வந்துட்டு இது பண்றதுனால உனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அது கட்டத்து அதுக்கப்புறத்துல வந்துட்டு அவங்களே வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் பாக்குறாங்க. உங்க பசங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து பண்றாங்க. நிறைய பேர் எங்க ரிலேட்டிவா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து அவங்க கிட்ட சொல்றப்போ அப்பதான் அவங்களுக்கு அது அதோட இது தெரியுது. நம்ம இந்த நம்ம இந்த வீட்டுல வந்து இப்போ நான் நாங்க சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறத விட நம் மத்தவங்களும் வந்துட்டு நம்மள மாதிரியே சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா இது ரொம்ப பெரிய இதுதான், நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் மேக்ஸ் டு மேக்ஸ் வந்து நாங்க எல்லார் வீட்லயுமே இப்போ வந்து நான் ஒவ்வொரு பசங்களோட வீட்லயுமே நான் பேசிட்டாங்க ஆக்சுவலா ஃபர்ஸ்ட். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டைம். ஸோ இதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணாத இப்போ நம்ம எப்படி, ஏன்னா நாங்க எல்லாருமே இப்போ இந்த பசங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருமே சேஃபா வந்து ஒரு இடத்துல நாங்கள் வச்சிருக்கிறோம். ஸோ அவங்களுக்கு ப்ராப்பரா மூணு நேரம் வந்து ஃபுட்டு போயிட்டு இருக்குது. அவங்களுக்கு தேவையான இது வாட்டர் பாட் வாட்டர் பாட்டில்ல இருந்து மில்க்ல இருந்து எல்லாமே வந்து அவங்களுக்கு கரெக்டா நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுல அதனால வந்து அவங்க எல்லாரும் சேஃபா இருக்காங்கன்னு ஒண்ணு இந்த பசங்களும் வந்து ரொம்ப ஆஹ் இதா என்னோட வீட்டுல எல்லாரும் சேஃபா இருக்காங்க, இதே மாதிரி நாங்க எல்லாரையும் வந்து மாத்தணும் அப்படின்றது அவங்களோட ஒரே மோட்டிவா வந்துட்டு இதை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுதான் எங்களோட சக்சஸ். இப்ப நான் இந்த இடத்துல இன்டர்வியூ உட்கார்ந்துருக்கிறேன்னா எல்லா பேரண்ட்ஸும் பின்னாடி வந்து அவ்வளோ அவங்க ஹாப்பியா அவங்களோட இடத்துல இருக்கிறாங்கன்றத நம்பிதான் இந்த பசங்க எல்லாரும் இங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் வர்றதுக்கு உங்களுடைய பர்சனலை தாண்டி ஒரு பொது வாழ்க்கையில வந்து இதெல்லாம் பண்ணணும், மற்றவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் விதைச்சது யார்? அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ள விதைச்சது யார்?
ஆஹ் அது நீங்க கேள்வியிலேயே அது பதில் இருக்கும் கண்டிப்பா. நான் இதுல எனக்கு இது வந்து இதை விதைக்கிறதுன்னு விட எங்களுக்கு வந்து பெரிய ஒரு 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 வழியை வந்து காட்டியிருக்கிறாங்க. என்னன்னா vijay makkal iyakkam அப்படின்றது வந்து தளபதி வந்து உருவாக்குன ஒரு விஷயம். ஸோ இது வந்துட்டு அவரு தான் வந்து ஒவ்வொரு டைமும் வந்துட்டு ஆஹ் நண்பா இதை பண்ணுங்க, நண்பா இதை நீங்க பண்ணுங்க, மக்களுக்கு அதை ஃபர்ஸ்ட் உங்களை பாருங்க, உங்க வீடை பாருங்க. அதனாலதான் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் நாங்க எங்களை சேஃபா வச்சுக்கிறோம், ரெண்டாவது எங்களை வீட்டுல உள்ளவங்க எல்லாரையுமே நாங்க சேஃபா ஒரு இடத்துல நாங்க வச்சிருக்கிறோம், மூணாவது வந்து நாங்க எங்களோட மக்களையும் வந்து நாங்க அதே மாதிரி சேஃபா வைக்கணும் அப்படி அததான். ஸோ அவர் சொன்னதுதான், அவரோட வழியில தான் நாங்க எல்லாருமே இப்ப நடந்துட்டு இருக்கோம். அவரோட அவர் என்ன எங்களுக்கு வந்து வழிகாட்டுறாரோ அதுதான். ஸோ அவரு நீ சொன்ன மாதிரி தான் இப்போ நாங்க வந்து ஒரு கால்ஸ் கூட வந்து அட்டன் பண்ணாம இல்லை. ஸோ இப்போ நீங்க பேசிட்டு இருக்கிறப்ப கூட வந்துட்டு பின்னாடி வந்து நான் எங்களுக்கு டீம்ல வந்து கால்ஸ் அட்டன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அதுதான் எங்களுக்கு அவரோட வழிகாட்டுதல் படி தான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்குது. ப்ளஸ் வந்து எங்களோட மாவட்ட தலைவர் எஸ் ஜே பில்லா ஜெகன் இருக்கிறாங்க, ஆஹ் கண்டிப்பா தெரியும். ஸோ அவரும் வந்துட்டு இதுல ரொம்ப வந்து தெளிவா இருக்காரு. ஸோ இந்த டைம்ல நம்ம கரெக்டா வந்து ஒர்க் பண்ணணும், ஆஹ் எல்லா மக்களும் நம்மள மாதிரியே வந்து ஆஹ் அவங்க வந்து ஆஹ் கரெக்டான இது வந்து போகணும் அவங்களுக்கு அப்படின்ற ரூட் எங்களுக்கு கரெக்டா ரூட் போட்டு எல்லாமே இது பண்றாங்க. ஸோ அதுதான் அதுபடிதான் நாங்கள் நடந்துட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க வந்து ஒரு இண்டிவிஜுவல் பாலாவா போறதை விட vijay makkal இயக்கத்துல இருந்து போகும்போது உங்களை வந்து மக்கள் எப்படி ரிசீவ் பண்றாங்க? ஏன்னா vijay சாரை பிடிச்ச மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவர் சொல்லி ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த கஷ்டத்துல இருக்கவங்க எந்த மாதிரி ரெஸ்பாண்ட் பண்றாங்க?
இல்ல இதுல நான் ரெண்டு விஷயம் ஒண்ணு நான் சொல்றேன். ஒரு விஷயம் வந்து நீங்க சொல்ற, நான் ரெண்டாவது சொல்றேன். என்னன்னா vijay நான் வந்து தனியா பாலான்னு ஒரு மனுஷனா நான் வந்து போறேன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து இங்க வந்து கிடைக்காது. ஆக்சுவலா வந்துட்டு எனக்கு இப்போ நான் கேட்கிற ஃபுட்டு வந்து எனக்கு கிடைக்குது, நான் கேட்கிற பிஸ்கெட்ல இருந்து சானிட்டரி நாப்கின்ல இருந்து ஸோ நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்குது. இதுக்கு ரீசன் என்னன்னா பின்னாடி வந்து எனக்கு பின்னாடி இருக்கிற vijay makkal இயக்கம்ன்ற ஒரு ஆஹ் ஒரு அங்கீகாரம் தான். ஸோ இப்போ மாவட்ட இளைஞரின் தலைவராக இருக்க போய் நான் என்னால எல்லா இடத்துலயும் என்னால என்னால ஆக்சஸ் பண்ண முடியுது. ஸோ தளபதி வந்துட்டு எல்லாத்துக்குமே எனக்கு வந்து கரெக்டா வந்துட்டு இந்த இட இந்த டைம்ல இந்த இடத்துல வந்து நீ கால் பண்ணனா உனக்கு இந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா எங்களுக்கு வந்து ரூட் போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அதுபடி நாங்கள் கரெக்டா வந்து ஒர்க் பண்ணோம். அதுதான் வந்து எங்களோட சக்சஸ். ரெண்டாவது வந்து இதை மக்கள் வந்து எப்படி பாக்குறாங்கன்னா, நான் இதுல ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒண்ணு வந்து நம்மளோட கவர்மெண்ட் அவங்க அவங்க வந்து அவங்களோட மேக்ஸ் வந்து என்ன பண்ண முடியுமோ அவங்க ரொம்ப கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தூத்துக்குடி இது இது ஆக்சுவலா நேஷனல் டிசாஸ்டர். ஸோ இதுல அவங்க வந்து என்ன கரெக்டா பண்ணணுமோ அவங்க வந்து அவங்களோட ஒர்க்கை கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சொல்லப்போனா இப்போ மேயர் இருக்காங்க. ஸோ அவங்க மேயர்லாம் ரொம்ப இறங்கி நார்மலா வந்து எங்களை மாதிரி நாங்கள் ஆக்சுவலாக பைக்கு இதுல தான் போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து பைக்லேயே அவரும் வந்துட்டு இது பண்ணிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப அவர் அவர் இந்த இடத்துல வந்து நான் சொல்லிக்கிறேன். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து மக்கள் வந்து எங்களை ரொம்ப ஒரு ஆஹ் இதாதான் அன்னைக்கெல்லாம் வந்து நான் அவங்கள நான் சொல்றேன், நான் அவங்க கழுத்தளவுக்கு தண்ணி ஓடுது, அவங்கள வந்து நான் ரெஸ்கியூ பண்ணி வர்றோம். அவங்க என்கிட்ட பேசுறாங்க. அவங்க வந்து எங்களை வந்து என்கிட்ட ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, ஆஹ் நீங்க நீ அந்த டைம்ல தண்ணி ஓடிட்டு இருக்கிறப்போ நான் மனசுல நினைச்ச ரெண்டே பேர் வந்து நீயும் தளபதி, நீங்க நீங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு கடவுளா வந்து தெரிஞ்சிங்க. என் பையன் தான் எனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்து பேச சொன்னான். அப்போது நான் நம்பல இதெல்லாம் நடக்குமான்ட்டு. பட் நான் இப்போ உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே நீங்களும் உங்களை ஆஹ் உங்க பின்னாடி உள்ளவங்களும் தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து என்கிட்ட சொல்றாங்க. எனக்கெல்லாம் அப்படியே நான் அந்த இடத்துல அப்படியே கண் கலங்கிட்டேன் ஆக்சுவலா. ஸோ அவங்கள இப்போ வரைக்கும் நான் சேஃபா வச்சிருக்கிறேன்ற அது ஒரு விஷயம். நேற்று ஆக்சுவலா நேற்று நைட்டு இந்த விஷயம் நான் வந்து பார்த்தேன். என்னன்னா நேற்று நைட்டு வந்து ஒருத்தங்க கால் பண்றாங்க. ஆக்சுவலா ஒரு ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். ஆஹ் ஒரு பாட்டி ஆக்சுவலா. ஸோ அவங்க ஆத்தூர்ல இருந்து கால் பண்றாங்க. ஸோ ஆத்தூர்ல வந்து நீங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வெள்ள வெப்பருக்கு நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க எல்லாரும் ஒரு இடத்துல வந்து ஒரு இரநூறு பேர் வந்து இருக்கிறாங்க. அவங்க இரநூறு பேர் வந்து எனக்கு கால் பண்றாங்க. ஸோ கால் இரநூறு பேர்ல அந்த ஒரு பாட்டி பாட்டிக்கு மட்டும் தான் லைன் போகுது. எனக்கு கால் பண்றாங்க. அவங்க வந்து அவங்க பேசுறப்போ வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றாங்க, ஆஹ் இப்போ என்ன உன் நம்பர் வந்து என் பையன் தான்ப்பா கொடுத்தான் சென்னையில இருந்து ஆஹ் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஆஹ் பாட்டி நீங்க அழாதுங்க, என்கிட்ட பேசுங்க, அப்பதான் வந்து எனக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்றேன். இப்ப நான் எனக்காண்டி அழலப்பா, என் பின்னாடி உள்ள இரநூறு பேருக்காண்டி நான் அழுதுட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து இங்க ப்ராப்பரா வந்து ஃபுட்டு கிடைக்க மா அதாவது சாப்பாடு கிடைக்க மாட்டேங்கி, தண்ணி கிடைக்க மாட்டேங்கி, நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்க மாட்டேங்கி, நீங்க வந்து எனக்கு பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப எனக்கு அந்த இடத்துல வந்து நான் உடஞ்சிட்டேன் அப்படியே ஆக்சுவலா. ஸோ அது நான் ஆக்சுவலா அந்த டைம்ல வந்து லைட்டா தூங்கலாம் அப்படின்னு போக போற டைம்ல அதை சொன்னா நான் திருப்பியும் வந்து அது ஒரு ஒரு ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் வந்துட்டு எங்களை வந்துட்டு இவ்வளவு தூரம் வந்து எங்களுக்கு கொண்டு வருது. ஸோ அதான்
இப்போ இன்னொன்று, இப்போ நீங்கள் இவ்வளோ வேலைகள் செய்யும் போது வீட்டில இருந்து உங்களை பார்த்துருப்பாங்கல்ல. இப்போ ஒரு ஃபேன் அப்படின்னா படம் பார்க்கறதுன்றது ஒரு பார்வை சில பேருக்கு இருக்கும். ஆனால் ஒரு நடிகர் அவருடைய ரசிகர்களை இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்த முடியும், இப்படி வந்து சொசைட்டில நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியுங்கிறத உங்க மூலமா விஜய் சார் பண்ணிட்டு இருக்காரு. இதை ஃபேமிலியில எப்படி ரிசீவ் பண்றாங்க?
அதான் நான் சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்துட்டு அவங்க புரிய நாங்க இவ்வளவு தூரம் பண்ணுவோம் அப்படின்னு தெரியாது. நாங்க இவங்க என்னடா போர்டு வைப்பாங்க, போஸ்டர் ஒட்டுவாங்க, ஆஹ் பாலாபிஷேகம் பண்ணுவாங்க, விட்டுருவாங்கன்னு சொல்லிதான் இப்போ வரைக்குமே நிறைய பேர் வந்துட்டு மக்கள் இயக்கத்துக்குள்ள விடுறதுக்காண்டி நிறைய பேர் யோசிப்பாங்க, நிறைய பேர் யோசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. பட் அதையும் தாண்டி நாங்க இந்த மாதிரி டைம்ல மக்களுக்கு நாங்க வந்து அவ்வளவு தூரம் உதவியா இருக்கிறோம் அப்படின்றதான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். நீங்களும் உங்க பையங்களை வந்து விடுங்க, தயவு செஞ்சு வந்துட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு கரெக்டுன்னு தெரியும் எல்லா விஷயமே. இந்த மக்கள் இயக்கத்துல எல்லாமே நல்லது பண்றோன்றது அவங்களுக்கு தெரியும். நீங்க அவங்க நம்பி விட்டு பாருங்க, அப்பதான் வந்து அவங்க சைட்ல இருந்து உங்களுக்கு வர ரிசல்ட் வந்து உங்களுக்கு தான். நாங்க இப்ப இப்ப நாங்க ப்ரொமோஷன் பண்ணியோ இது பண்ணியோ இந்த இப்ப இன்டர்வியூ கொடுத்தோம் நாங்க ஒன்றும் உங்களுக்கு தெரிய போறது இல்லை. உங்க உங்களை சுத்தி உள்ள உங்களோட சொந்தக்காரங்களோ உங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்களோ கண்டிப்பா வந்து உங்களை வந்து சொல்லுவாங்க, உங்க பையன் வந்து இந்த இடத்துல இது பண்ணிட்டு இருந்தான் நான் பார்த்தேன், இந்த உங்க பையன் வந்துட்டு இந்த இடத்துல இவங்களுக்கு வந்து இவ்வளவு நல்லது பண்ணியிருக்கிறான், ஸோ இவங்க என்கிட்ட வந்து சொன்னாங்கன்ற விஷயம் வந்து உங்க காதுக்கு வரும். அப்போது எங்களை வந்து நம்புங்க. ஸோ நான் நான் எல்லார் பேரண்ட்ஸ் கிட்டையும் சொல்றது ஒரே விஷயம் தான், அவங்க அவங்களுக்கு பிடிச்சி vijay makkal இயக்கத்துக்குள்ள வரேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்பி விடுங்க. எல்லாருமே இங்க நல்லதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாருமே வந்துட்டு இங்க ஆஹ் இங்க எதுவுமே சும்மா வந்து ஒண்ணும் சொல்லிட்டு நான் இங்க வந்து உட்காரல. ஸோ இவ்வளவு தூரம் வந்துட்டு ஆக்சுவலா ஃபீல்டுல இவ்வளவு விஷயங்கள் வந்துட்டு ஆஹ் நடக்குதுன்றது வந்துட்டு இவ்வளவு தூரம் தெரியுதுன்னா எனக்கு ரீசன் வந்துட்டு எனக்கு பின்னாடி வந்துட்டு thalapathy vijay அவர்கள் மோட்டிவேட் பண்ணி என்னை இந்த இடத்துல உட்கார வச்சதுதான். ஸோ அதான்
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, இப்போ உங்க மன்றத்துல இருக்கவங்க உங்களோட வேலை பார்க்குறாங்க. இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நம்மளும் வேலை செய்யணும் அப்படின்னு அவங்க வேற ஒரு ஆக்டரோட ஃபேனா இருக்கலாம், இல்ல அவங்க வேற ஏதோ ஒரு அமைப்புல கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்களாம் என்ன சொல்றாங்க?
இந்த டைம்ல வந்து அதெல்லாம் பாக்குறத தள்ளி வச்சுட்டு அவங்க எல்லாருமே வந்துட்டு இப்போ எனக்காண்டி இப்போ உனக்கு உனக்கு ஃபுட்டு நீ நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கிற, நீ நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு ட்ரெஸ், இப்போ நிறைய பேர் வந்து ட்ரெஸ் நனைஞ்சு போயிருக்காங்க, ஸோ அவங்களுக்கு ட்ரெஸ் கொடுத்துட்டு இருக்கிற, ஸோ எங்க வீட்டுல வந்துட்டு இதை இருக்குது, நீ வந்து யூஸ் பண்ணிக்கோ, நீ வந்து எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. என்னால வந்து இவ்வளவு அமௌண்ட் கொடுக்க முடியும், ஸோ எனக்கு வந்துட்டு எனக்கு எனக்கு தெரியாமையே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இதை அனுப்பி அனுப்பிட்டு வாய்ஸ் நோட் மட்டும் அனுப்பிவிடுறாங்க. டே நீ இப்போ ஒர்க்ல இருப்பேன்னு தெரியும், நீ வந்துட்டு அமௌண்ட் அனுப்பியிருக்க, நீ இதை வச்சு நீ வந்துட்டு அவங்களுக்கு அடுத்து என்ன பண்ண முடியும் அதை வந்து நீ பாரு அப்படின்ற மாதிரி அவங்க எனக்கு மோட்டிவேட் தான் பண்றாங்க. ஆக்சுவலா என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா நான் இவ்வளவு தூரம் வந்து அவ்வளவு தூரம் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுக்குறாங்க. அவங்க அவங்க ஃபீல்டுக்கு வர முடியல, ஆனா வந்துட்டு அவங்க பின்னாடி இருந்து அவ்வளவு தூரம் வந்துட்டு அவங்க மோட்டிவேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் இதெல்லாம் இந்த சுச்சுவேஷன் வந்து எல்லா ஃபேன்ஸையும் தாண்டி இது வந்து ஒரு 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 இதாக தான் பாக்குறாங்க. ஆக்சுவலா நான் ஒரு பையன் கரெக்டா பண்ணிட்டு இருக்கிறான் vijay makkal இயக்கம்னு ஒரு இதை வச்சு நம்ம அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு தான் நிறைய இது பாக்குறேன்னு சொல்றாங்க.
ஓகே, இந்த நேரத்துல இவ்வளவு நல்ல விஷயம்லாம் பண்றீங்க, இவ்வளவு கஷ்டம் இதெல்லாம் தாண்டி vijay ஃபேனா இதுல பண்ணிட்டு இருக்கீங்கிற அந்த ஃபீல் எப்படி இருக்கு உங்களுக்கு?
சார் ஆக்சுவலா இதெல்லாம் இது யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் எனக்கு கிடைக்குது சார். அவ்வளோ பேர் வந்து இப்ப என்னைய வந்து நீ என்னை தெய்வமா உன்னைய வந்து நான் பாக்குறேன், நீ வந்து அவ்வளோ விஷயங்கள் எனக்கு பண்ணியிருக்க, என் குடும்பத்துல நீ ஒரு பையன். நேத்தெல்லாம் ஆக்சுவலா நான் இது ஒரு விஷயம் சொல்றேன். ஏரல்ல வந்து ஒரு பெரிய ஒரு மகாலோட, அதாவது ஆஹ் பெரிய அந்த கல்யாண மண்டபத்தோட ஓனர் அவர் வந்து ஆக்சுவலா மாட்டிக்கிட்டாரு, மண்டபத்துல மாட்டிக்கிட்டாரு. அவங்க அவங்க ஒய்ஃப் அவங்களும் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ப்ரா அவங்க தண்ணி வந்துட்டு அந்த மகாலுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் போயிட்டு அவங்க இதுல இருக்கா ஓடிட்டு இருக்குது. ஆக்சுவலா அந்த தண்ணி வந்து நிக்கல, ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அப்போது வந்துட்டு அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. அவங்க அவங்களுக்கு மொத்தம் ஆறு பொண்ணுங்க. ஸோ அந்த ஆறு பொண்ணுங்களும் வந்துட்டு என்னை விடாம என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தங்க ஃபாரின்ல இருக்காங்க, ஒருத்தங்க மும்பையில இருக்காங்க, பாம்பேல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் என்ன பண்ண, இப்போ ஓடிட்டு இருக்க தண்ணியில வந்து இது பண்ண நான் வந்து நான் கண்டிப்பா நான் பண்ணித்தரேன் அவங்களுக்கு ஒரு மோட்டிவ். ஏன்னா அவங்க பயப்படக்கூடாது, அவங்க பயந்து அவங்க பதறி எதுவும் இதாகக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு கரெக்டான மோட்டிவேஷன் எங்க டீம்ல இருந்து கொடுத்து நாங்க இங்க இதை வந்து கவர்மெண்ட் கிட்ட ஆக்சுவலா கனிமொழி மேம் கிட்ட கரெக்டா கொண்டு போய் சேர்த்து அதை வந்து இவங்களை வந்து ரெஸ்கியூ பண்ணணும், இவங்க வந்து ரொம்ப ஆபத்தான இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மேமும் எங்களோட டீமும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி அவங்கள வந்து வெளியே எடுத்து இப்போ வந்து அவங்க கரெக்டா வந்து அவங்களோட அவங்க அதாவது கவர்மெண்டோட அந்த அந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ ஃபுட்டு கரெக்டாக போய் இன்னைக்கு மார்னிங் எனக்கு கால் பண்ணி அவங்க ஆறு பொண்ணுங்களும் கான்கான்ல வந்து என்கிட்ட பேசுறாங்க. நீங்க வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்க. என்னோட என்னோட அப்பா ஆறு பொண்ணுங்களே ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, ஆஹ் ரொம்ப ரொம்ப பேஷண்டா நீங்க வந்துட்டு அவ்வளோ பொறுமையா எங்களோட எல்லா கொஸ்டினுக்கும் நீங்க வந்து ஆன்சர் பண்ணீங்க. எனக்கு ரொம்ப வந்து இதா இருக்கு. நீங்க உங்களை உங்களை பெத்தது உங்களை பெத்தது வந்து ரொம்ப உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பெருமைப்படணும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அதுல ஒரு அக்கா வந்து சொன்னாங்க. அதுல அதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு இதா இருக்கும். ஆஹ் என்னடா இதை எங்க அம்மா அப்பா எல்லாம் கேட்கலாமே அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஸோ அந்த மாதிரி
எங்கேயாவது ஒரு நல்லது நடக்குதுன்னா அதை செஞ்சது நம்ம பசங்களா தான் இருக்கணும் அப்படின்னு லியோ சக்சஸ் ஈவெண்ட்ல விஜய் சார் பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட அந்த ஒரு மொமெண்ட் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
இப்போ நடக்கிறது எல்லாமே ஆக்சுவலா அதுதான்.